வேர் வந்து மிக முக்கியமானதுங்க ஐயா, வசியத்துக்கு உள்ளது. இது வந்து தாயத்தில் போட்டுக்கிறது ரொம்ப நல்லதுங்க ஐயா. தட்சணை வச்சு சூடம் பற்றியெல்லாம் ஏற்றி நம்ம சாமி எப்படி கும்பிட்றோமோ அதேமாரி சொல்லி சாப நிவர்த்தி பண்ணி தான் ஐயா. இந்த பேய் பிசாசு அண்டாது, உங்களுக்கு ஒரு நாய் கடிக்காது. குறிப்பிட்ட விஷயத்தையெல்லாம் நம்ம ஒருத்தங்களை போய் பார்க்கணுன்னா கண்டிப்பாக கை கொடுக்குங்க ஐயா. அதேமாரி ஒரு வியாபாரம் பண்ணுறாங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு இடம் விற்கிறவங்களா புரோக்கராக இருப்பாங்க. 21 நாள் வந்து அதை பூஜை பண்ணணும். தாயத்துக்கு 11 நாள், குடுவைக்கு வந்து 21 நாள். ஏன் 21 நாள்னா அந்த ஒரு வாரத்துக்கு அவங்களோட இதே போக்கணும். கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கர் பண்ணிங்கனாக்கா அதுமாதிரி அவங்க இருந்துட்டாங்கனாக்கா 100% அந்த குடுவை வந்து வேலை செய்யும். தாயத்து அப்படி தான். 11 நாள் பண்ணுறோன்னா 100% வேலை செய்யும்.
தாயத்தை யார் வேணாலும் அணிஞ்சுக்கலாங்களா?
யார் வேணும், ஆணு பெண் எல்லாம் அணிவிச்சுக்கலாம்.
வயசு வித்தியாசம்லாம் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, எல்லாருமே போட்டுக்கலாம் அது.
Spiritual Path Channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரிகார செம்மல் நவநீத ஜோதிடர் திரு கலைமாறன் ஐயா வந்து சந்திக்கிறோம். ஐயா, இன்னைக்கு பரிகாரங்கள் நிகழ்ச்சியில் என்ன பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம் ஐயா?
ஐயா வணக்கம். குருவே சரணம், குருவே துணை, சர்வமே ஜெய வெற்றி உமதுங்க ஐயா. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த குப்பைமேனி வந்து சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கிறாங்க ஐயா. அது ஆமாங்க ஐயா.
குப்பைமேனியை சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கிறோம்.
இந்த வேர் வந்து மிக முக்கியமானதுங்க ஐயா, வசியத்துக்கு உள்ளது. இது வந்து தாயத்தில் போட்டுக்கிறது ரொம்ப நல்லதுங்க ஐயா.
இப்போ இந்த மஞ்சள் கயிறு வந்து கட்டிருக்கீங்களா அதில்?
ஐயா ஆமாங்க ஐயா. இது இந்த மஞ்சள் கயிறு இந்த மாதிரி உண்மை இதுங்கிறது ஐயா. தட்சணை வச்சு சூடம் பற்றியெல்லாம் ஏற்றி நம்ம சாமி எப்படி கும்பிட்றோமோ அதேமாரி சொல்லி சாப நிவர்த்தி பண்ணி தாங்க ஐயா. இது நமக்கு வந்து ஒரு விதத்தில் கடவுள் தாங்க ஐயா. நம்ம எந்த ஒரு செடியை தொட்டாலும் எடுத்தாலுமே அதுக்கு வந்து சாப நிவர்த்தி பண்ணணும் கட்டாயமாக. சாப நிவர்த்தி பண்ணி எடுத்தால் தான் நமக்கு வந்து கண்டிப்பாக அது ஜெயிக்கும். ஒரு தாயத்து கொடுக்குறோம், நம்மள ஒரு தாயத்து போட்டுக்கிறோம், வேறு யாருக்கும் தாயத்து கொடுக்குறோம்னா அது சாப நிவர்த்தி எடுத்து கொடுத்தா கண்டிப்பாக பழிக்குங்க ஐயா. ஆணி வேறு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு இந்த தாயத்தை செஞ்சு போட்டால் நல்லா முகவசியத்துக்கு எல்லாம் நல்லதுங்க ஐயா.
ஆன்மீகத்தில் எதுக்காக பயன்படுது?
ஐயா ஆன்மீகத்துக்கு அதான் முகவசியத்துக்கு நல்லதுங்க ஐயா. இந்த குப்பைமேனியை போட்டோம்னா நல்ல ஒரு விஷயத்தெல்லாம் நடக்கும் ஐயா. மாற்றங்கள் நிறைய தெரியும். இந்த நம்ம அச்சாரங்கள் எழுதி அந்த தாயத்தில் போடுறோம், அதோட இந்த குப்பைமேனி வேறு போடுறதுங்க ஐயா. அதனால் நிறையா மாற்றங்கள் நடக்கும் உங்களுக்கு. சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கு ஐயா.
முகவசியம் வேற என்னென்ன விஷயங்களுக்கு பயன்படும்?
நீங்கள் எல்லாத்துக்கும் இந்த குப்பைமேனி வேறு போட்டிங்கன்னா ஒரு பேய் பிசாசு அண்டாது, உங்களுக்கு ஒரு நாய் கடிக்காது. அப்புறம் குறிப்பிட்ட விஷயத்தையெல்லாம் நம்ம ஒருத்தங்களை போய் பார்க்கணுன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக கை கொடுக்குங்க ஐயா. அதேமாரி ஒரு வியாபாரம் பண்ணுறாங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு இடம் விற்கிறவங்களா புரோக்கராக இருப்பாங்க. அவங்க வந்து இடம் விற்கிறவங்களா இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டாங்கன்னா அது இடம் விற்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்புங்க ஐயா. அதனால் நான் சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கிறது நல்லா பக்கத்துலேயே பார்த்துங்க ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம் சாமிக்கெல்லாம் பண்ணுறோமோ அதேமாதிரி தட்சணை பூ இதெல்லாம் போடணுங்க ஐயா.
இந்த என்ன கிழமையில சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கணும்? அதை கொஞ்சம்
ஐயா வியாழக்கிழமை முடிஞ்சளவு எடுத்துக்கணும் ஐயா. வியாழக்கிழமை முடிஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம தாயத்தை ரெடி பண்ணுற மாதிரி வச்சுக்கணும் ஐயா. நாளைக்கு அம்மா பௌர்ணமிங்கிறதுனால நம்ம இன்றைக்கி எடுக்கிறோம். அதேமாதிரி அமாவாசைக்கு 2 நாளைக்கு முன்னாடி எடுக்கலாம். அதேமாதிரி பௌர்ணமிக்கு 2 நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அமாவாசை பௌர்ணமி உட்காந்து நம்ம உருவேற்றுறதுக்கு நல்லா ஒரு பலன் கிடைக்கும் ஐயா. அதனால் நம்ம வந்து ஐயா இது வந்து 11 நாளைக்குங்க ஐயா.
எவ்வளோ நேரம் உரியேற்றணும், என்ன மந்திரங்கள்?
அது 11 நாளைக்கு நம்ம உருவேற்றணும். அது வந்து எப்படின்னாக்க வாங்குறாங்களோ அவங்கள்ட்ட வந்து நம்ம கஸ்டமர் வாங்குறாங்களோ அவங்க பேரும், ஆம்பளை இருந்தால் அவங்க பேர், அவங்க அம்மாவோட பேர், அதே பெண்ணாக இருந்தால் அவங்க பேர், அவங்க அம்மா பேர், யார் வாங்குறாங்க அவங்க அம்மா பேர், அவங்க பேர் சொல்லணும். ராசி நட்சத்திரப்படி நம்ம சொல்லி அதை உருவேற்றி நம்ம கொடுக்குறோம். அதை நம்ம வாங்கி ஆமாங்க ஐயா.
சரிங்க. இப்போ இந்த வேறு அருவாமல் இருக்கணுங்களா?
ஆணி வேர் வந்து அதை எடுத்துட்டோம்னா தாயத்துக்கு நமக்கு தேவைப்படுங்க ஐயா. அதேமாதிரி இப்போ நம்ம காப்பு கட்டியிருக்கோம்னா அந்த காப்பு கட்டி எடுக்கும்போது அதை கலைக்கும் போதும் அதேமாதிரி தான் பண்ணணும். அது முறைப்படி பண்ணிட்டு எடுத்தோம்னா நல்லதுங்க. அதோட உயிர் வந்து அதுலேயே இருக்கும். நம்ம கொடுக்குறவங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும்.
அதாவது எடுக்கும்போது இந்த ஆணி வேறு அருவாமல் எடுத்தீங்கன்னா
நமக்குள்ள ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அருவாமல் எடுக்கணுங்க ஐயா. அதனால் நம்ம 4-5 நாளைக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம்.
சரிங்க.
அது மாதிரிங்க ஐயா. இப்போ ஈரப்பதமாக இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம் இப்போ.
இப்போ
ஆமாங்க ஐயா.
ஈரப்பதம் இல்லைன்னா ஒரு 4 நாள் ஆகுங்களா?
ஆமாங்க ஐயா.
சரிங்க. இதை எடுத்து 11 நாளைக்கு பூஜை அறைகளை வச்சு
பூஜை அறையில் வச்சு தாயத்தில் போட்டு கொடுப்போம் ஐயா. அதான் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும் ஐயா.
அந்த மந்திர உருவெல்லாம் நீங்கள் ஏற்றுனதுக்கு அப்புறம் கொடுக்குறீங்க.
கொடுக்குறோங்க ஐயா. ஏன்னா நம்ம எடுத்தோடனே கொடுக்குறது இல்லை, நம்ம 11 நாள் முறைப்படி வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் அந்த ஐயா ஆமாம் தாயத்தில் அச்சாரம் எழுதி அதுலேயே நம்ம எழுதுகிறோம்.
தாயத்தில் போட்டு கொடுக்குறீங்களா?
அந்த எழுதி அதில் உள்ளே வச்சு தான் நம்ம கொடுக்குறோம்.
அச்சரங்கள் எழுதுறீங்க, தகட்டில் அச்சரங்கள் எழுதுறீங்க,
எழுதுனா எழுதி அதோட சுருட்டி வச்சு தான் இதை கொடுக்குறோம். நம்ம காப்பர் தகட்டில் எழுதி 2 தகட்டு இருக்குங்க ஐயா.
காப்பர் தகட்டில்.
அதில் ரெண்டுலேயுமே நம்ம எழுதி ஒரு இது கிடையாது. நம்ம இது எல்லாத்துக்கும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா நம்ம செய்கிறோம்னா குலதெய்வம் அவங்களுக்கு இதாக இருக்காது.
சரிங்க ஐயா.
அதனால வந்து நம்ம காசு வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த காசு வந்து அவங்க எப்படி கொடுக்குறாங்க என்ன ஏது நமக்கு தெரியாது. அந்த காசு வாங்குறதுக்கான பலன் நம்ம செஞ்சு கொடுக்கணும் கண்டிப்பாக.
இப்போ இது முகவசியம், வேறு என்னென்ன வசியங்களுக்கு பயன்படும்?
ஐயா முகவசியம், வியாபாரத்துக்கு, தொழில் வசியத்துக்கு இதெல்லாம் ரொம்ப நல்லது.
தொழில் விஷயம், பணவசியம்.
ஆமாங்க ஐயா. பண வசியத்துக்கு கண்டுக்கங்க ஐயா. அதுமாரி இந்த குப்பைமேனி, அதேமாரி அடுத்த வீடியோ நம்ம வந்து தொட்டாசனி வேரோடைய இதை போடுவோங்க ஐயா.
இல்லை நம்ம இல்லை.
அதுமாரி நம்ம மூலிகையில் நிறையா விஷயங்கள் இருக்குங்க ஐயா. அதேமாரி இந்த குப்பைமேனியை பற்றி இந்த அரிப்பு வருதுன்னுச்சுங்க. அரிப்பு வரவங்களுக்கு இது இந்த உப்புல தேய்ச்சி குளிப்பாங்க ஐயா, ரொம்ப நல்லது. அதேமாதிரி சளி உள்ளவங்களும் அது அரைச்சி அந்த குப்பைமேனியை சாப்பிட்டாங்கன்னா வாந்தி வந்துருங்க ஐயா. சளி பூரா வெளியில் வந்துடும்.
இப்போ மூலிகைக்கும் பயன்படுத்துகிறாங்க
மூலிகைக்கும் நல்லது, தாந்திரியத்தையும் இது ஏற்படுதுங்க ஐயா. நல்ல ஒரு
வந்து, அதாவது வெளி உபயோகத்துக்கு என்னென்ன பயன்படுத்துகிறாங்க?
ஐயா. இந்த கறி அந்த கை கால்லாம் ஒரு அரிப்பு மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு சொறி சொறியாக இருக்கும்.
ஆமாம், அரிப்பு.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குப்பைமேனி உப்பை வச்சு அரைச்சி 2-3 நாளைக்கு தேய்ச்சாங்கன்னா போதுங்க ஐயா. அது மாறி ஓரளவு மாறி வந்துடும் உங்களுக்கு. அதேமாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, உள்ளுக்கு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, லைட்டாக உப்பை வச்சு நம்ம மூளை தின்னோம்னா வாமிட்டாக வந்துடும். நம்ம சளி பூரா வெளியேற்றிடும். ஆடாதலை மாதிரி இதுவும் ஒரு நல்ல மூலிகை ஐயா. ஆடாதலை சளிக்கு எப்படி நல்லதோ அதேமாதிரி இதுக்கு நல்லதுங்க ஐயா அந்த குப்பைமேனியும். அதனால் இதை வந்து நம்ம முடிஞ்சளவு ஆணி வேர் பிக்காமல் எடுக்கணும். அதை எடுத்தால் தான் நமக்கு நல்லது. அதேமாதிரி ஒவ்வொரு டைம் பிச்சிருச்சுன்னா அது நமக்கு தேவையில்லை, அது விட்டஞ்சிடணும். அதை எடுத்து நம்ம தாய் ஆணி வேறு கண்டிப்பாக வேணும், அதுதான் மெயின்.
ஆணிவேர் எப்போ எடுத்தாலுமே ஆணிவேர் கவனம்.
அந்த ஆணி வேர் எடுத்து பிச்சிருச்சுன்னா அதை விட்டஞ்சிடணும். வேறு சாப நிவர்த்தி பண்ணி அதனால் வேறு இது பண்ணி வேறு ஒரு செடி எடுக்கணுங்க ஐயா நம்ம.
வேற ஒரு செடி எடுக்கணும்.
ஏன்னா ஒரு டைம் பிச்சிருச்சுன்னா அந்த ஆணி வேர் தானேன்னு விட்டுறக்கூடாது.
அது வந்து பழிக்காமல் போயிடும் நமக்கு. அப்புறம் நம்ம வாங்குற காசு நமக்கும் அதுங்காது, அவங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாமல் போயிருங்க ஐயா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாடை ஒரு உடம்புல அந்த குப்பைமேனி சோப்பே விற்கிது, வாங்கி போட்டு குளிக்கலாம்.
ஆமாம்.
இல்லைன்னா இந்த குப்பைமேனியை வந்து நம்ம பவுடராக்கி இருக்கோம், அதை வாங்கி போட்டு தேய்ச்சி குளித்தாலும் நல்லது தாங்க ஐயா.
சரி, இப்போ பொதுவாக ஆன்மீகத்தில் பரிகாரங்களுக்கு, தாந்திரிக பரிகாரங்களுக்கு மெயினாக என்னென்ன பயன்படுது சொன்னீங்க?
என்னைக்கு ஐயா பரிகாரத்துக்குன்னா வியாபாரத்துக்கு வசியம் உண்டுங்க ஐயா.
தொழில் விஷயம்,
தொழில் வசியம். அதேமாதிரி சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த பெரிய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப, ஏன்னா அவங்களுக்குலாம் அலைஞ்சு தெரியுது.
இந்த வேற இடத்து தாயத்தை கட்டி போட்டுக்க சொல்கிறீங்க.
தாயத்தை போட்டுக்கிட்டாங்க நல்லதுங்க ஐயா. போகிற இடம் கொஞ்சம் செழிப்பாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம ஒரு ஆளை பார்க்க போகிறோம்னா ஒரு 10 பேரை பார்த்தோன்னா கண்டிப்பாக ஒரு 4 பேர் நம்மள்ட்ட வியாபாரத்துக்கு வருவாங்க, கண்டிப்பாக வந்துருங்க ஐயா.
முகவசியம், ஜனவசியம்.
அதில் இந்த தாயத்தை போட்டுக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா நமக்கு தற்பாதுகாப்புங்க ஐயா. அது நமக்கு பாதுகாப்பு கூட.
ஓ, பாதுகாப்பு கொடுக்குது. பேய் பிசாசு இதெல்லாம் வந்து
பேய் பிசாசு அண்டாது. நம்ம வந்து 12 1 மணிக்கு நைட்டு வேலை முடிச்சுட்டு போவாங்க.
அதுதான் கேட்குறேன்.
அதே மாதிரி மத்தியானம் 1 மணிக்குங்கிறதெல்லாம் இருக்குங்க ஐயா. அந்த மாதிரி விஷயம்லாம் அது நடக்காது இதில் போட்டுக்கிற தாயத்தை போட்டுக்கிறதுனால பேய் பிசாசு அண்டாதுங்க ஐயா.
ஆமாம், இந்த தாயத்தை போட்டுட்டு போனோம்னா பேய் பிசாசு நம்மகிட்ட வராது.
அதனால அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சொம்பலாக இருப்பாங்க. அந்த பசங்களே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 10வது படிக்கிறவங்க 8வது படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆள்லாம் சோம்பேறி மாதிரியே இருப்பாங்க.
ஆமாம், சோம்பலாக இருப்பாங்க. ஆமாம்,
அவங்களே அந்த தாயத்தை வாங்கி போட்டாங்கன்னா நல்லதுங்க ஐயா.
சரி.
அதனால இந்த தாயத்தை போட்டு விட்டாங்கன்னா கொஞ்சம் படிப்பு திறன் நல்லா ஒரு அறிவாற்றலோடு இருப்பாங்க. அதேமாரி அதிகாலையில் ஏஞ்சி படிக்கிறதெல்லாம் வைக்கணும் ஐயா. காலை நேரத்தில் ஏஞ்சி படிக்க வைக்கிற மாதிரி இருக்கணும். அதேமாதிரி முடிஞ்சளவு 5 மணிக்கு ஏஞ்சி இந்த தாயத்தை போட்டிருக்காங்கல்ல, யார் தாயத்தை வாங்கி போட்டாலும் ஒரு 5 மணிக்கு ஏஞ்சி குளிச்சுட்டு அந்த தாயத்தை கையில் சும்மா அப்படி வச்சுக்கிட்டே நம்ம எந்த இடத்துல கழுத்தில் போட்டாலும் கழுத்தில் பிடிச்சிக்கிட்டே அவங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பாக கிடைக்குங்க. எனக்கு தேவை வசி வசினா கண்டிப்பாக படிப்பு நல்லா வருங்க ஐயா.
படிப்பு நல்லா வரும்.
கண்டிப்பாக அது நல்ல ஒரு உபயோகமானதுங்க ஐயா.
இப்போ நேயர்கள் கேட்டாக்க நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா? இந்த
கண்டிப்பாக பண்ணுறோம் ஐயா. போன நிறையா பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம் நம்ம.
சென்ற வீடியோவில் நம்ம வீடியோ அந்த இதெல்லாம் போட்டோம்ல,
நிறையா குடுவை இதெல்லாம் நிறையா கொடுத்துருக்கோம் ஐயா. இதுக்கு முன்னாடி நிறையா கொடுத்தோம். இந்த ஃபஸ்ட்டு வீடியோ மந்திரி அதை போட்டோம்னா அதுலேயும் வீடியோ அந்த குடுவையெல்லாம் கொடுத்துருக்கோம். நல்லா இருக்கு.
தன ஆகர்ஷண குடுவையெல்லாம் கேட்டாங்க நிறைய பேர்.
ஆமாம், அதான் ஐயா.
அது
அது நிறைய பேருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஐயா.
ம்
நான் கொஞ்சம் நல்லா நம்ம அது குடுவையெல்லாம் வச்சோன்னா 21 நாள் கழிச்சு தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா 21 நாள் வந்து அதை பூஜை பண்ணணும். தாயத்துக்கு 11 நாள், குடுவைக்கு வந்து 21 நாள். ஏன் 21 நாள்னா அந்த ஒரு வாரத்துக்கு அவங்களோட இதே போக்கணும். இப்போ பணம் கொடுக்குறாங்கல்ல, அவங்களோட வாழ்க்கையில் என்ன நல்லது கெட்டெல்லாம் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ணணும்.
ம்
அவங்க காசை கொடுக்குறாங்களே, நல்ல காசாக கெட்ட காசாக, அந்த கர்மா அவங்களுக்கும் நிறையா வந்திருக்கும். அவங்க செஞ்ச அவங்க அப்பா அம்மா செஞ்ச கர்மாலாம் இருக்குது, அதெல்லாம் போக்கிட்டு தான் நம்ம அந்த குடுவையை ரெடி பண்ண முடியும். அதில் வந்து நிறைய மூலிகை போடுறோம். இல்லைன்னா அது செஞ்சு பிரயோஜனம் கூட செய்ய முடியாது. இப்போ நம்ம அவங்களுக்கு செய்கிறோம்ல, அவங்க அம்மா பேர் அவர் வச்சு செய்கிறோம்ல, அது பண்ணும்போது நமக்கு வந்து தரங்கள் ஏற்பட்டு போயிடும்.
ம்
அதுமாரிங்க அதை குடுவை கொடுக்கும்போது அதுமாரி அவங்கள்ட்டே சொல்லிடுறோம், கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும், இந்த மாதிரி கொஞ்சம் கரெக்ட் பண்ணிங்கனாக்கா அதுமாதிரி அவங்க இருந்துட்டாங்கனாக்கா 100% அந்த குடுவை வந்து வேலை செய்யுங்க ஐயா.
ம்
அதேமாதிரி தாய்த்தான் அப்படி தான். நான் 11 நாள் பண்ணுறேன்னா 100% வேலை செய்யும்.
தாயத்தை யார் வேணாலும் அணிஞ்சிக்கலாங்களா?
யார் வேணும், ஆணு பெண் எல்லாம் அனுபவிச்சுக்கலாம்.
வயசு வித்தியாசம்லாம் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, எல்லாருமே போட்டுக்கலாம். அது என்ன, அது கவுச்சு சாப்பிட்றேன் அதே மாதிரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க ஐயா.
இல்லை, பெண்களை வந்து தீட்டு அந்த மாதிரி. ம்
அதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. மனசு தான் காரணம். நம்ம மனச்சாட்சிக்கு எந்த விரோதம் இல்லாமல் பண்ணோம்னாலே அது போதும் நமக்கு.
ம்
நமக்கு மெயின் கடவுளே மனச்சாட்சி தானே, அதுக்கப்புறம் தானே எல்லாமே.
ஆமாம், நீங்கள் ஒருத்தருக்கு நல்லது பண்ணாலும் உங்கள் மனசாட்சி தானே இடம் கொடுக்கணும், கெட்டது பண்ணாலும் உங்கள் மனசாட்சி தானே இடம் கொடுக்கணும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க ஐயா. அதுக்கு நிறைய பேர் கேட்டாங்க, அந்த தாயத்து போட்டவங்களாம் கேட்டாங்க, ஐயா நான் அதை பண்ண அதை பண்ண பண்ணு பிரச்சனை கிடையாதும்மா, சாப்பிடுங்க எல்லாம் பண்ணுங்கன்னு. அதேமாரி ஒருத்தர் ஃபோன் அடித்து கேட்டாப்புல, ஐயா நான் இப்போ தான் கல்யாணம் ஆனோம், இது மாதிரி இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியாச்சு. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அதுக்கு போட்டுக்கலாம்.
புதுசாக கல்யாணம் ஆனவங்களும் போட்டுக்கலாம்.
அதேமாதிரி குடு வைக்கிறதும் கேட்டாப்புல அதெல்லாம் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியாச்சுங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்ம எல்லாத்தையும் சாப நிவர்த்தி பண்ணி தானே கொடுக்கணும். அதனால என்ன 21 நாள் அவங்களோட கர்மா பாதி போக்கி தானே கொடுக்குறோம். இல்லைன்னா அந்த குடுவை கொடுத்து நமக்கு பிரச்சனையாகும். அதனால் அந்த சாப நிவர்த்தி பண்ணி தான் அதை கொடுக்குறோம். அதேமாரி அவங்களுக்கு இந்த பில்லி சூழியம் எதுவும் பண்ணியிருந்தா கூட அந்த கட்டு எது இருந்தால் கூட நம்ம தவிர்த்துட்டு தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நம்ம கொடுக்கணும்,
இப்போ ஏன்னா இது கர்மா தொழில் அப்படிங்கிறதுனால உங்களை பாதிக்கிற.
நம்மளும் பாதிக்கக்கூடாது, அவனுக்கு பாதிக்கக்கூடாதுங்க ஐயா. மெயின் விஷயமே அதுதான். நம்ம வாங்கி அந்த காசை வாங்கி நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதேமாதிரி அவங்க நம்ம வாங்கி யாருக்காச்சும் ஒருத்தர் உதவி பண்ணாலுமே அந்த அவங்களுக்கு எதுவும் பண்ணி பாதிச்சிடக்கூடாது. அதனால தான் நம்ம சாப நிவர்த்தியெல்லாம் பண்ணுறோம். இப்போ ஒரு குடுவை கொடுக்குறோம்னா அதில் வர காசாக அதில் ஒரு 100 200 மிச்சம் ஆகுதோ அதை வாங்கி யாருக்காச்சும் ஒருத்தர் கொடுக்க போகிறோம். ஒரு நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட போகிறோம். அதனால் அது வந்து அதுக்கும் அந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுங்க. அதனால தான் நம்ம சாப நிவர்த்தி பண்ணி கொடுக்குறது.
சரிங்க ஐயா.
சரிங்கய்யா.
இப்போ இந்த குப்பைமேனி வேரை பற்றி அதை எப்படி எடுக்கணும், எந்த கிழமையில் எடுக்கணும் எல்லாம் சொன்னீங்க.
சரிங்கய்யா.
அதே மாதிரி என்னென்ன ஆன்மீகத்தில் என்னென்ன பயன்பாடுகள் அப்படிங்கிறத பற்றி நம்ம நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் சொன்னீங்க.
சரிங்கய்யா. அதேமாதிரி சந்தேகம் இருந்தாலும் கேட்கட்டுங்க ஐயா. நேயர்கள்லாம் நிறைய கேட்குறாங்க, விஷயத்தெல்லாம் கேட்டாங்க, அந்த காட்டாமுனுக்கு இதுக்கெல்லாம் கேட்டாங்க, இந்த குமிட்டிக்காய் இதை பற்றி கேட்டாங்க. அதேமாரி நம்ம மூங்கில் இது போட்டோம்னா அதை பற்றியும் கேட்டாங்க. எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அது ஃபோன் அடித்து நான் அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வெளியில் இருந்தால் கூட எடுத்துகிட்டு அடுத்த ஒரு கால் மணி நேரத்தில் எடுத்து சொல்லிடுறேன். அது நிறைய பேர் சொன்னாங்க, பரவாயில்லைங்க சாமி, நான் இப்போ எடுத்தா ஃபோன் எடுத்து காமிட்டாங்க, அப்புறம் நீங்கள் எடுக்கலை, நான் எடுக்க முடியும்னு நினச்சேன் அப்படின்னு. அது பிறகு எடுத்து பேசி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, பரவாயில்லைங்க ஐயா அப்படின்னு. அதெல்லாம் நம்ம ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சொல்லலாம். நம்ம என்ன தேவையோ அவங்க சந்தேகத்தை நம்ம சொல்லிடலாம் அவங்களுக்கு.
இப்போ சரிங்க, இப்போ இந்த தாயத்தை அணிகிறதுனால அது 100% வெற்றி கிடைக்குமா இல்லை கொஞ்சமாக அவங்க இருக்கிறத பொறுத்து?
அவங்க இருக்கத்தை பொறுத்துங்க ஐயா. நம்ம 100% பண்ணி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க தாய்த்து வாங்கினது பிறகு அவங்க சரியாக இருந்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுக்காக நம்ம தாய்த்து வாங்கி, அதாங்க ஐயா, நம்ம தாய்த்து வாங்கி கொடுத்துட்டோமே அதனால உண்மை வீட்டுக்குள்ளேயே படுத்தா வர போகிறது கிடையாது.
கண்டிப்பாக அவங்க நினச்ச
அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஆனால் அதுக்கு அவங்க மனச்சாட்சி விரோதெல்லாம் பண்ணிக்கணும்.
இதுக்கு வந்து இது வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும், கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும் அவங்களுக்கு.
ஆமாங்க ஐயா. ஒரு நம்ம வந்து என்னன்னாக்கா நமக்கு கூட ஒரு சக்தி இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம சக்தி பூரா நம்ம மூலிகையில் தான் இருக்குது.
இல்லை சில பேர் தவறாக நினைக்கலாம், நம்ம தான் தாயத்து போட்டோமே நமக்கு எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி
சரிங்க. அதுதாங்க என்ன சொல்கிறது, நம்ம உழைச்சாதான் அதுக்கு அந்த உழைக்கும் போது இது ஒரு உறுதுணையாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ எவ்வளோ பேர் திறமையோடு இருப்பாங்க, திறமையாக இருந்து சம்பாதிக்காமல் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா?
உறுதுணையாக இருந்து
சம்பாரிச்சவங்க வந்து ஒரு சும்மா வேலையே செய்ய மாட்டாங்க, மூளையை வச்சு சம்பாரிச்சவங்களும் எத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் கடுமையான உழைப்பு உழைப்பாங்க, அவங்கள்ட்ட காசு தங்காது. அந்த மாதிரி விஷயத்தான் இந்த குடுவையெல்லாம் ஆகாசன குடுவையெல்லாம் நம்ம கொடுத்தது. அதே மாதிரி நிறைய கேட்டிருக்கேன், நம்ம நிறைய பேர் கொடுத்துருக்கோம்.
இப்போ அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு இது வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, ஒரு உறுதுணை, அவ்வளோதான். நம்ம நம்பிக்கையோடு இருக்கலாம். அதேமாதிரி இந்த குடுவை கொடுத்தோம்னா அவங்களுமே நிறைய சொல்லிட்டாங்க, ஐயா நிறையா எனக்கு மாறுதல் ஏற்பட்டிருக்கு ஐயான்னு
அவங்களுக்கு மாற்றம் தெரியுதுன்னு சொல்கிறாங்களா?
தெரியுறாங்க. நம்ம குடுவை போகிறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேர் குடுவை கொடுத்துருக்கேன். இந்த நம்ம நிகழ்ச்சி போகிறதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய பேருக்கு குடுவையெல்லாம் கொடுத்து தாயத்தெல்லாம் கொடுத்துருக்கேன், ரொம்ப பேர் கொடுத்துருக்கேன். அவங்களும் சக்ஸஸ் ஆகி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இப்போ இந்த தாயத்துக்குமே நிறைய இருக்கிற இந்த இப்போ ஏன் சொல்கிறோம்னா நம்ம என்ன பண்ணுறேன்னு தெரியாது அவங்களுக்கு. அதெல்லாம் இந்த குப்பைமேனி வேறு நம்ம என்ன எப்படி பண்ணுறோம், எப்படி சாப நிவர்த்தி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம காட்டுறது அது. அதெல்லாம் இந்த வியாழக்கிழமை மணிக்கு நம்ம எடுக்கிறோம்.
வேற ஒன்றும் இல்லைங்க.
சரிங்கய்யா. இப்போ எங்கள் நேயர்களுக்கு இந்த குப்பைமேனியோட பயன்பாடுகள் மற்றும் ஆன்மீக பயன்பாடுகளை பற்றி ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் சொன்னீங்க.
சரிங்கய்யா.
நேயர்கள் எதனா சந்தேகங்கள் இருந்தால் ஐயாவை நேரடியாக தொடர்பு கொண்டு அவரோட தொலைபேசி என்ன வீடியோவில் கொடுப்போம், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
சரிங்கய்யா.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த காட்டுப்பகுதிகளை அழைச்சிட்டு வந்து எப்படி சாப நிவர்த்தி பண்ணி இந்த செடி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி காமிச்சிங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. அடுத்த வீடியோவில் நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம் ஐயா.
குருவே சரணம், குருவே துணைங்கய்யா.
ஓகே.